Hi friends, welcome to Metro Story. Yes, Mahanadi சீரியலோட day wise T R P வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ மண்டே டு ஃப்ரைடே அந்த அஞ்சு நாளில் எப்படி பண்ணியிருக்காங்க, ஆவரேஜ் எப்படி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஹர்பன் ஆக்கலாம். மண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் எடுத்திருக்காங்க. டியூஸ்டே அந்த கண்டென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் வந்து எடுத்திருக்காங்க டியூஸ்டே அன்றைக்கி. அகெயின் வெனஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ். இன்றைக்கி தாங்க அந்த வெனஸ்டேன்றது தான் அந்த ஒரு நாள் மட்டும் ஹையில் இருக்கும். தேர்ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் வந்து சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ. அந்த வெனஸ்டே அண்ட் தேர்ஸ்டே ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு சிக்ஸ் ஆவரேஜ் எடுத்திருக்காங்க. ஃப்ரைடே வந்து அகெயின் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வந்து ட்ராப் ஆகிருக்குதுங்க. எஸ், இந்த ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்ல ட்ராப் ஆனனால தான் வீக்கெண்ட், அதாவது ஆவரேஜ் ஓவராலாகவே பார்க்கும்போது ஓவராலாக ஃபைவ் பாயிண்ட் எயிட் வந்து வந்துருச்சு. இது வந்து ஹர்பனில் ஹர்பனில் ஆக்சுவலாக ரேட்டிங்ஸ் பார்த்தோன்னா சிக்ஸ் பாயிண்ட் இல்லைனா செவன் பாயிண்ட் சம்திங்கில் இருந்ததுன்னா இன்னும் வந்து டிஆர்பி ரேட்டிங் வந்து நம்ம சீரியலோட டாப் டென்னில் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். பட் ஆவரேஜ் ஃபைவ் ஆவரேஜ்லேயே வச்சுருந்தனால உங்களுக்கு அந்த டாப் டென்னிலேருந்து டாப் அந்த டுவெண்ட்டியில் வந்துட்டாங்க. லெவன்த்து பிளேஸ்லேருந்து டுவெண்ட்டி. ஸோ இப்போ அவங்க பிடிச்சிருக்க இடம் டுவெல்த் பிளேஸ் பிளேஸில் இருக்கிறாங்க. எஸ், இது வந்து சிக்ஸ் அபோவ் இருந்தால் மட்டும்தாங்க அந்த டாப் டென் பொசிஷனில் வந்து லெவலில் ஸ்டாண்ட் பண்ண முடியும். பார்ப்போங்க அப்கமிங்கில் எந்த மாதிரி ட்ராக் எப்படி கொண்டு போகிறாரு டைரக்டர், எப்படி சப்போர்ட் பண்ண முடியுமோ. ஓ நம்ம வீக்கா ஃபேன்ஸ் ஃபுல்லாகவே சப்போர்ட் பண்ணி தான் இருக்காங்க. ஜென்ரல் ஆடியன்ஸ் வந்து அந்த seven thirty to eight P M அந்த ஸ்லாட்டில் சப்போர்ட் பண்ணாங்கன்னா ஓகே. ஓகேங்களா? Okay friends, thank you.